ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பரிசுத்த ஓய்வு நாளின் காலை வேளையிலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபத்தி ஆறாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். என்னுடைய கரம் இவைகளை எல்லாம் சிருஷ்டித்ததினால் இவைகள் எல்லாம் உண்டாயின என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிற காரியம், கர்த்தர் இந்த பூமியையும் அண்ட சராசரங்களையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் சிருஷ்டித்திருக்கிறார். பாருங்க, என்னுடைய கரம் இவைகளை எல்லாம் சிருஷ்டித்ததினால் இவைகள் எல்லாம் உண்டாயின. அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அவருடைய வார்த்தையினாலே நாம் பார்க்கிற இந்த வானம், பூமி, அண்ட சராசரங்கள், இன்னும் நமக்கு தெரியாத காரியம், நம்முடைய புத்திக்கு எட்டாத காரியங்கள் எல்லாவற்றையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் சிருஷ்டித்திருக்கிறார். ஆனா நல்லா கவனிங்க, ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு. அருமையான தேவ பிள்ளைகளே, இவ்வளவு பெரிய பெரிய வானம், பூமி, பெரிய நட்சத்திரங்கள் என்ன இருந்தாலும் நம்முடைய பரலோகத்தின் தேவன் பாருங்க, வானம் அவரது சிங்காசனம், பூமி அவருக்கு பாதபடி என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. முதல் வசனத்திலே இருக்கு, வானம் அவரது சிங்காசனம், பூமி அவருக்கு பாதபடி. உண்மையாகவே அவ்வளவு பெரிய தேவன் பெரிய காரியத்தை உண்டாக்கி இருக்கிறார். இந்த நாம் நினைத்து பார்க்க முடியாத பெரிய காரியங்களை கர்த்தர் உருவாக்கி இருக்கிறார். ஆனா அவர் யார் நோக்கி பார்க்கிறார்? பெரிய காரியத்தையோ பெரிய விஷயங்களையோ நம்முடைய அதிசயமான காரியங்களையோ நிச்சயமா அல்ல. அவர் எதிர்பார்க்கிற காரியம் இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே கர்த்தருடைய சபைக்கு உண்மையாகவே கர்த்தருக்காக உண்மையுள்ள கர்த்தருடைய சபைக்கு உண்மை உள்ளவர்களாய் புறப்பட்டு செல்லுகிற அருமையான தேவ ஜனமே, கர்த்தர் இன்றைக்கு நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். கவனிங்க, ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன். அவ்வளவு பெரிய தேவன் யாரை நோக்கி பார்க்கிறார் பாருங்க. ஏதோ பெரிய காரியத்தையோ ஏதோ ஒரு பெரிய விஷயத்தையோ நிச்சயமா இல்லைங்க. கர்த்தருடைய சபையிலே உண்மையாய் கர்த்தருடைய வசனத்தை நோக்கி கர்த்தருக்கு முன்பாக சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு பாருங்க, இயேசு உண்மையாகவே ஒரு உதாரணம் சொல்லும் போது அருமையா சொல்லுகிறார். ஒரு பரிசேயன் இருக்கிறான், அதே நேரத்துல ஒரு ஆயக்காரன். இந்த பரிசேயன் சொல்றான், ஆண்டவரே நான் எல்லாத்தையும் தசமபாகம் கொடுக்குறேன், காணிக்க கொடுக்குறேன், வாரத்துல ரெண்டு நாள் உபவாசம் பண்றேன், எல்லாமே நல்லது. அவன் செய்யறதுதான் சொல்றான். ஆனா நல்லா கவனிங்க, அந்த ஆயக்காரன் பாருங்க, அவனுக்கு நல்லா தெரியும், அந்த பரிசேயனை போல நான் இல்ல, கர்த்தருக்குள்ள இல்ல, நான் ஒரு பாவி ஆண்டவரே அப்படின்னு கர்த்தருடைய தேவாலயத்துக்கு முள்ள கூட போக முடியாம அவன் அந்த வாசற்படியிலே நின்று வானத்திற்கும் தன் கண்களை ஏறெடுக்க துணியாமல் தன்னுடைய மார்பிலே அடித்து கொண்டு பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும். அந்த இடத்துல ஒரு காரியம் நடக்குது, கவனிங்க. சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு, அந்த நொறுங்கின அந்த இருதயம் இருக்குல்ல, கர்த்தர் அதை தான் கவனிக்கிறார். கர்த்தர் அந்த ஆவியிலே நொறுங்குண்டு கர்த்தருடைய வசனத்தை பயத்தோடு நடுக்கத்தோடு எந்த ஒரு மனிதன் அதை கர்த்தருடைய வசனத்துக்கு பயப்படுகிறானோ அவனை தான் அந்த பெரிய தேவன் நோக்கி பார்க்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே கர்த்தருடைய சபைக்கு நாம் தீவிரமாய் புறப்பட்டு செல்கிறோம். தேவனுடைய வசனத்துக்கு நடுங்குகிறவர்களாய் நாம் காணப்படும். ஆமென் சொல்லுவோமே. தேவனுடைய வசனத்துக்கு நடுங்குகிறவர்களாய் நிச்சயமாகவே கர்த்தருடைய வசனத்துக்கு நடுங்கும் பொழுது அவர் உண்மையாகவே பரலோகத்திலிருந்து நம்மை கண்ணோக்கி பார்ப்பார். அல்லேலூயா. மனுஷங்க யாரும் நம்மளை பார்க்க தேவையில்லைங்க. கர்த்தர் ஒருத்தர் பார்த்தார்னா போதும். நம்முடைய வாழ்க்கையின் நிலைமைகள், நம்முடைய நம்முடைய எதிர்காலத்தின் நிலைமைகள், நம்முடைய ஆவிக்குரிய குறைவுகள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி விடுவார். ஆமென் சொல்லுவோமே. இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே கர்த்தர் நம்மோடு இடைப்படுவார். உண்மையாகவே கர்த்தருடைய சபையிலே தேவனுடைய வார்த்தைக்கு முன்பாக வசனத்துக்கு நடுங்குகிறவர்களாய் காணப்படும். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் உண்மையாகவே ஆவியில் நொறுங்குண்டு கர்த்தருடைய வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன் என்று கர்த்தருடைய தகப்பனே நீர் சொல்லியிருக்கிறீர். இந்த வசனத்துக்கு நோக்கி காத்திருக்கும்படியாய் உம்முடைய வசனத்துக்கு நடுங்குகிறவர்களாய் தேவனுக்கு முன்பாக பயத்தோடும் நடுக்கத்தோடும் கர்த்தருடைய வார்த்தைகளை ஏசப்பா எங்கள் இருதயங்களில் ஏற்றுக்கொள்ள, எங்கள் இருதய பலகைகளை எழுதி கொள்ள இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே சபைக்கு உண்மையும் ஏசப்பா உத்தமமுமாய் தேவனுக்கு முன்பாக பரிசுத்த அலங்காரத்தோடு கர்த்தருடைய சபைக்கு கடந்து செல்ல கர்த்தர் உதவி செய்யும். கர்த்தர் இன்றைக்கு ஒரு பெரிய காரியத்தை, ஒரு பெரிய பலத்தை ஏசப்பா பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, அவர்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே கர்த்தனை செய்ய போகிற கிருபைகளுக்காக நன்றி. வசனத்துக்கு நடுங்குகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீங்க நோக்கி பாருங்க. கரத்துல முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். ஆசீர்வதி பலம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, பரிசுத்த ஓய்வு நாளிலே கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கு பலத்த கிரியைகளை உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையிலே உங்க குடும்பத்திலே கர்த்தர் செய்ய போகிறார். ஆமென். கர்த்தருடைய சபைக்கு தீவிரமாய் புறப்பட்டு செல்வோம். கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு நடுங்குகிறவர்களாய், உண்மை உள்ளவர்களாய், ஏதோ சடங்காச்சாரமா வாரத்துக்கு ஒரு நாள் சபைக்கு போனோம் அப்படியா தயவு செய்து போகாதீங்க. ஒரு பயத்தோடு, அதே நேரத்துல ஒரு ஆர்ப்பரிப்போடு, மனமகிழ்ச்சியோடு கர்த்தருடைய சபைக்கு கடந்து செல்வோம், புறப்பட்டு செல்வோம். கர்த்தருக்கு நிலைத்திருப்போம், கர்த்தருக்கு என்று பலப்படுவோம். கர்த்தர் தொடர்ந்து உங்களை வழி நடத்தி கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். God bless you. Amen.